அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கையை முன்கூட்டியே பிரபஞ்சம் தீர்மானிக்கிறதா என்பதை பற்றி பார்ப்போம். வாழ்வில் துன்பப்படுபவர், பணத்திற்காக கஷ்டப்படுபவரிடம் கேட்டால் வாழ்க்கை கர்மா ஊழ்வினை என்று சொல்லும் விதிப்படி தான் நடக்கிறது என்று சொல்வார். பொருளாதாரம் இருப்பவரை கேட்டால் உழைப்பு தான் முக்கியம், விதி அப்படின்னு வீட்டில் இருந்தால் சாப்பாடு கிடைத்து விடுமா, கஷ்டப்பட்டு உழைக்கணும், விதி என்பது சோம்பேறிகள் சொல்வது என்று சொல்வார். விதி என்னங்க விதி, நமக்கான காலத்தை நாம தான் பயன்படுத்தணும் என்று சிலர் சொல்லுவார்கள். எல்லாம் விதியில் இருக்கிறது, அதிர்ஷ்டந்தாங்க. நேற்று வரை ஒருவேளை டீ குடிக்கக்கூட காசு கிடையாது, படிப்பும் கிடையாது. ஆனால் இன்று அவர் கோடிக்கான சொ கோடிக்கணக்கான சொத்துக்கு அதிபதியாகவும் அத்தனை கார் வச்சிருக்கிறார். இந்த ஒரு வருஷத்தில் ஆளே அப்படி மாறிவிட்டார். எல்லாம் விதியின் அதிர்ஷ்டம்தாங்க. அவர் மனைவி வந்த நேரம் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி புலம்புபவர்களை கேட்டிருக்கிறோம். மருத்துவமனையில் படுத்திருக்கும் கோடீஸ்வரரை கேட்டால் எல்லாம் விதிதான், எத்தனை பணம் இருந்தால் என்ன, ஒருவேளை சாப்பாட்டை முடிவு செய்வதும் விதிதான், கடவுள்தான் என்பார். அந்த உணவில் தன்னுடைய பெயரை எழுதியிருந்தால் மட்டும்தான் சாப்பிட முடியும் என்று வருத்தத்தோடு கூறுவார். என்னை பாருங்கள், எவ்வளவு பணம் இருந்து என்ன, ஒரு புரோஜனம் இல்லை, ஒருவேளை சாப்பாடு சாப்பிட முடியலை என்று புலம்புகிறார். கடவுள் என்னங்க கடவுள், சும்மா உழைக்காமல் ஊரை ஏமாற்றி சோம்பேறிகள் சொல்கிறது தான் விதி, உழைக்கணும் அப்படின்னு சிலர். பஞ்சபூதத்தால் ஆன நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என இந்த உலகத்தில் எல்லோருடைய வாழ்க்கையும் தீர்மானிப்பது பிரபஞ்சமா? எப்படி தீர்மானிக்கிறது? விதி என்றால் என்ன? கடந்த காலத்தில் செய்த நல்வினை தீவினை அனுபவிப்பது தான் விதி. விதியை நாம் தான் எழுதியிருக்கிறோம். வாழ்க்கை முன்கூட்டியே பிரபஞ்சம் தீர்மானித்து விடுகிறதா இல்லையா? அப்படி தீர்மானித்து விட்டால் யாராலும் வாழ முடியாது. இந்த பிறவியில் துன்பப்படுபவர்கள் விதிப்படி வாழ்ந்தால் புண்ணியம் எப்படி சேர்ப்பது? புண்ணியம் இருந்தால்தான் அடுத்த பிறவி நன்றாக இருக்கும். நாம் செய்ய வேண்டியது பாவ புண்ணியத்தை பிரபஞ்சம் முன்கூட்டியே தீர்மானித்து விட்டால் நமக்கு வேலை இல்லை, வாழ்ந்துவிட்டு போக வேண்டியதான். பணக்காரன் என்றும் பணக்காரராகவும், ஏழை என்றும் ஏழையாகவும், நோயாளி என்று நோயாளியாகவுமே இருந்து விடுவார்கள். இவர்களுக்கு ஏற்பட்ட கர்ம வினையை கழிப்பதற்கான வாய்ப்பே கிடைக்காமல் போய்விடும். பிரபஞ்சத்தை நம்பினாலும் சரி, நம்பாவிட்டாலும் சரி, வாழ்க்கை என்பது செய்த நல்வினை தீவினை, விதி என்பது நமக்கு கொடுக்கப்பட்ட நல்வினை தீவினை என்ற முதலீடு. இதை அறிவை பயன்படுத்தி நாம் விருப்பம் போல் வாழ முடியும். நாம் தான் முடிவு செய்ய வேண்டும். விதி என்பது பிராப்த கர்மா. இதுதான் நல்வினை தீவினை என்ற முதலீடு. இந்த முதலீடான நல்வினை தீவினையை பயன்படுத்தி செயல்படுவது ஆகாமிய கர்மா. பிரபஞ்சம் நமக்கு முன்கூட்டியே கொடுப்பது நல்வினை தீவினை என்ற ஊழ்வினை கர்மா. அதை சரியாக பயன்படுத்த வேண்டியது செயல்படுத்துவது ஆகாமிய கர்மா. இதை அறிவை பயன்படுத்தி சரியாக செய்ய வேண்டும். காலமும் சூழ்நிலையும் கர்மாவும் இருந்தாலும் மனிதனுக்குள் ஜீவனாக இருக்கும் சிவம் இருக்கிறது. பிரபஞ்சம் விதித்த விதிதான் என்றால் போதனைகள் தேவையில்லை. நல்லவனாக வாழு, திருடாதே, கொலை செய்யாதே, துரோகம் செய்யாதே, பொய் சொல்லாதே என்று கதைகளெல்லாம் நமக்கு குழந்தைகளுக்கு சொல்லி வளர்ப்பது எதற்கு? பிரபஞ்சம் விதியை முன்கூட்டியே தீர்மானித்து கொடுத்து விட்டால் வாழ்க்கையில் இந்த கதைகளெல்லாம் நமக்கு எந்த விதத்திலேயாவது பயன் தருமா? அதனால் இதெல்லாம் பயன் தராது. அதனால்தான் நமக்கு உபதேசங்கள் போதனையெல்லாம் கொடுக்கப்படுகிறது. எதற்காக? வாழ்வில் அறிவை நாம் பயன்படுத்த வேண்டும். பிராப்த கர்மா என்ற நல்வினை தீவினை முதலீட்டை ஆகாமிய கர்மா என்று சொல்லும் எதிர்காலத்தை முடிவு செய்யும் அறிவு நம்மிடம் இருக்கிறது. அதை பயன்படுத்தி பிரபஞ்ச ஆற்றலை அதிகம் பெற்று விதியை மாற்ற முடியும். வாழ்க்கை முன்கூட்டியே பிரபஞ்சம் தீர்மானிப்பது கிடையாது. வாய்ப்பை நம்மிடம் கொடுத்துள்ளது. ஆனந்தமாக வாழுங்கள். உங்களுக்குள் இருக்கும் ஜீவனை சிவமாக்குங்கள். தவமதை என்னாலும் சாதிக்க வல்லாருக்கு சிவமது கைவசமாகுமே. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.